kopase நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் சதுரங்கம் நிகழ்ச்சியில தோழர் ஏ கே நம்மளோடு இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர், நேயர்களுக்கும் வணக்கம்.
Modi is a disaster for India அப்படிங்கிற ஹேஷ்டாக் ட்விட்டர்ல உலகளாவில் ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது தோழர். ராஜஸ்தான் தேர்தல் பரப்புரை கூட்டத்துல மோடி அவர்கள் பேசியிருக்கிறாரு. congress கட்சி ஆட்சிக்கு வந்துருச்சுன்னா இந்துக்களுடைய சொத்துக்களை பறிமுதல் பண்ணி முஸ்லிம்களுக்கு கொடுத்துருவாங்க, ஏற்கனவே மன்மோகன் சிங் அந்த மாதிரி ஒரு பண்ணியிருக்காரு அப்படின்னு. ஒரு இந்திய பிரதமர் எப்படிலாம் பேசக்கூடாதோ, ஒரு பிரதமர் அப்படிங்கிற பதவியில இருக்கக்கூடாத ஒரு தகுதி இல்லாத நபர் அப்படிங்கிறத மீண்டும் மோடி நிரூபித்து காட்டியிருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி கண்டனங்கள் இன்னைக்கு இந்தியா முழுக்க வலுத்துக்கிட்டு இருக்கு. இந்தியர்கள் இதை ரசிக்கிறது இல்ல, மோடி வந்து நாளுக்கு நாள் அவருக்கு அவரே சூனியம் வச்சுக்கிறாரு அப்படிங்கிற ஒரு பார்வையும் பார்க்கப்படுது. ஒரு பிரதமர் இந்த அளவுக்கு ஒரு வெறுப்பு பேச்சுல ஈடுபடலாமா? இதை குறித்து நீங்க எப்படி பாக்குறீங்க தோழர்?
முதல்ல நம்ம வந்து துரதிருஷ்டசாலிகள் தோழர் நம்ம எல்லாரும். இப்படி ஒரு பிரதமர் ஒரு மேடையில, அதுவும் எலெக்ஷன் ரேலியில இப்படி பேசுறதை வந்து வன்மையாக வந்து கண்டிக்கிறோம். நிச்சயம் அவர் பிரதமர் என்பதால் அவருக்கு ஒரு இம்யூனிட்டி வந்து இந்த விஷயத்துல தர முடியாது. இது வந்து தேர்தல் மேடைக்காக பேசுறாரு அப்படின்னு வந்து சிலர் வந்து முட்டு கொடுக்குறாங்க. தேர்தல் மேசை மேடைக்காகவே இருந்தாலும் அதற்குன்னு சில நெறிமுறைகள் இருக்கு, சில டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் இருக்கு. நிச்சயமா இது போன்ற பேச்சுக்களை நம்ம வன்மையா கண்டிக்கணும். அதை வந்து இந்திய பொது சமூகம் செய்து வந்து நம்ம வரவேற்கிறோம். ஆஹ் அரசியல் கட்சி தலைவர்கள் மற்றும் பொதுமக்கள், அப்புறம் செலிபிரிட்டிஸ், சோசியல் மீடியால ஆக்டிவா இருக்கிற ஆஹ் அவங்க எல்லாருமே இதற்கு வந்து ஒருமித்த குரலை வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. எல்லாரும் இப்போ வந்து அந்த election commission எங்கன்னா தேடிக்கிட்டு இருக்காங்க தோழர்.
ம்.
election commission அதாவது ராஜீவ் குமார், இன்னும் மற்ற மற்றும் இரண்டு அதிகாரிகள், அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அவங்க இது போன்ற பேச்சுக்கள் எல்லாம் கவனிக்கிறாங்களா, அவங்க பார்வையில் இதெல்லாம் படாதா அப்படிங்கிற அளவு தான் கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. ஆஹ் கேரளாவுடைய முதலமைச்சர் பினராயி திரு பினராயி விஜயன் அவர்கள் வந்து இதுக்கு வன்மையான கண்டனங்களை தெரிவிச்சிருக்காரு. அப்புறம் திரிணாமுல் காங்கிரஸை சார்ந்த எம்பி சாகேத் கோகலே, அப்புறம் சி திரு சீதாராம் யெச்சூரி அவர்கள் காங்க கம்யூனிஸ்ட், அவர் வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. நடிகர் பிரகாஷ்ராஜ் எல்லா விஷயத்துக்கும் வந்து ஜஸ்ட் ஆஸ்கிங் அப்படின்னு கேள்வி கேட்கிற அவரும் வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. ராகுல் காந்தி அவர்களும் வந்து இதுக்கு கடும்பு கடுத்த கடுமையான எதிர்ப்பை வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. ஒட்டுமொத்த இந்தியாவுமே வந்து இதை இதை எதிர்த்து வந்து பதிவு பண்ணியிருக்காங்க தோழர். ஸோ அந்த வகையில மோடி அவர் வந்து எக்ஸ்போஸ்ட். நிச்சயமாக அவர் ஒரு டிசாஸ்டர் தான். பத்து வருஷம் இந்த டிசாஸ்டர் வந்து போதாதுன்னு இப்போ வந்து அடுத்த முறையும் வாய்ப்பு கொடுங்கன்னு கேட்கிறாரு. கேட்கிறவர் வந்து எங்கேயுமே போய் சாதனையை பத்தி பேசுறது இல்ல. இது போன்ற தேவையில்லாத வெறுப்பு பேச்சுகளை தான் வந்து அவர் வந்து பேசுறாரு. ஸோ ஒண்ணு மட்டும் புரியுது, அவங்க கடுமையான ப்ரெஷர்ல இருக்காங்க. கள நிலவரம் வந்து அவங்களுக்கு சாதகமா இல்லை.
தேர்தல் களத்திலயும் சரி, மக்கள் மன்றத்திலயும் சரி, அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சரிவு ஏற்பட்டதை வந்து அவங்க வந்து உணர்ந்திருக்காங்க. அதனாலதான் இது போன்ற பேச்சுக்கள். ஏன்னா அவங்க இதற்கு முன்னாடியாவது அட்லீஸ்ட் ஏதாவது அதை பண்ண இதை பண்ணன்னு ஏதாவது ஒரு பொய்யாவது சொல்லிக்கிட்டு இருந்தார். அது எல்லாமே பொய், அவர் சொன்னது எல்லாமே பொய். இப்ப அந்த பொய் எல்லாம் வந்து அவருக்கு எடுபடலை. இனிமேல் அது ஆர் எஸ் எஸ் உடைய கோர் பாலிடிக்ஸ் எதுன்னா வெறுப்பு, பொய்கள். பொய் ஆல்ரெடி ட்ரை பண்ணிட்டாங்க, வேலைக்கு ஆகல. இப்ப வெறுப்பு, அதுதான் இருக்கிறதுலயே அவங்களுடைய பிரம்மாஸ்திரா. ஸோ இந்த வெறுப்பு பேச்சை வந்து கட்டமைத்து விட்டுருக்காரு. அவர் என்ன பேசினாருன்னு நான் இன்னும் டீட்டெயில்டா சொல்றேன். அவரு ஆஹ் congress வந்து இஸ்லாமியர்களை குறி வச்சு பேசுறாரு அந்த மேடையில. ஆஹ் இது போல நீங்க எங்களுக்கு வாக்களிச்சா வந்து நாங்க உங்களுக்கு பாதுகாப்பா இருப்போம் அப்படின்னு சொல்றதெல்லாம் ஃபைன். அது வந்து நீங்க சொல்லுங்க, அது உங்களோட தார்மீக உரிமை. நாங்க வந்து இந்துக்களின் பாதுகாவலர் நீங்க சொல்லுங்க, ஓகே, அது நீங்க அந்த கிரெடிட் நீங்க எடுத்துக்கோங்க, நாங்க உங்களுக்கே கொடுத்துடுறோம். ஆனா congress வந்து ஆட்சியில இருக்கும்போது அவங்க என்ன பண்ணாங்கன்னா, ஆஹ் இஸ்லாமியர்களை வந்து அவங்களுக்கு இந்த தேசத்துல இருக்க எல்லா ப்ராப்பர்ட்டிஸ்க்கும் அவங்களுக்கு முதலுரிமை முன்னுரிமை கொடுத்தாங்க. அந்த இஸ்லாமியர்கள் என்ன பண்ணாங்க, அவங்க வந்து நிறைய குழந்தை வந்து பெத்துக்கிறாங்க. நிறைய குழந்தைய பெத்துக்கிறதுனால அந்த ப்ராப்பர்ட்டிஸ்க்கெல்லாம் வந்து அவங்களுக்கு அந்த உரிமை வந்து கிடைக்க ஆரம்பிச்சிருது. இது ரொம்ப மட்டமான பேச்சு தோழர். அப்புறம் இவங்க இதோட நிறுத்த மாட்டாங்க, உங்க வீட்டு தாலியை கூட வந்து அ கேட்பாங்க, உங்க தாலியை அடகு வச்சாவது வந்து அந்த வளங்களை வந்து இந்த இஸ்லாமியர்களுக்கு வந்து கொடுப்பாங்க அப்படிங்கிற அளவுக்கு உங்கள் மங்கள் சூத்ரா கூட விட்டு வைக்க மாட்டாங்கன்னு சொல்ற அளவுக்கு பேசுறாரு. இந்த வெறுப்பு எங்கிருந்து வருது? ஒரு பிரதமர் நீங்க, நீங்க வந்து ஒரு அ உங்களுக்குன்னு சார்பு இருக்கக்கூடாது. அப்கோர்ஸ் எலெக்ஷன் மேடையில நீங்க உங்களுடைய கட்சிக்காக நீங்க என்ன வேணாலும் பேசலாம். ஆனா வெறுப்பை வந்து ஒரு முன்னிலை அ படுத்தி பேசுற தைரியம் உங்களுக்கு எங்கே இருந்து வந்தது? காரணம், எல்லா அதிகாரமும் உங்க கையில இருக்கு. எல்லா நிறுவனங்களும் உங்களுடைய கண் அசைவில வந்து இயங்குது. இதுதான் முழு முதற் காரணம். ஸோ எலெக்ஷன் கமிஷனுக்கும் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து ஒரு விமர்சனத்துக்கு ஆளாயிருக்காங்க. நிச்சயம் இந்த போக்கை வந்து இந்திய மக்கள் வந்து மேலும் இன்னும் வலுவாக தேர்தல் க களத்துல வந்து அவருக்கு ஒரு சம்மட்டி அடி கொடுப்பாங்கன்ற விஷயத்தை நான் வந்து பதிவு பண்றேன்.
தேர்தல் தேதி நெருங்க நெருங்க, அதாவது குறிப்பா முதல் கட்ட தேர்தல் நடந்து நூத்தி இரண்டு மக்களவை தொகுதிகள்ல மிகப்பெரிய அளவுல பாஜகவுக்கு பின்னடைவு அப்படிங்கிற செய்தி வந்து மோடிக்கு தெரிஞ்சிருச்சு. அதனாலதான் தோல்வி பயத்துல இப்படி எல்லாம் வந்து அட்டென்ஷனை வந்து டைவர்ட் பண்றதுக்கு பேசுறாருன்னு சொல்லிட்டு congress கட்சி தலைவர்கள் இருந்து மற்ற ஊடகவியலாளர்கள் முதற்கொண்டு இப்ப பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ராஜஸ்தான் மாநிலத்துல இருபத்தைந்து நாடாளுமன்ற தொகுதிகள்ல congress கட்சி பத்து தொகுதிகள் வரைக்கும் இந்த முறை கைப்பற்றும், அந்த அளவுக்கு களம் சாதகமாக இருக்குன்னு அங்க உள்ள congress கட்சி தலைவர்களே வந்து உற்சாகமா பேசிட்டு இருக்கிறாங்க. சோ அதனுடைய ஃப்ரஸ்ட்ரேஷனோட வெளிப்பாடு தான் மோடி இப்படி பேச தொடங்கி இருக்கிறாரா? வடக்குலையும் மிகப்பெரிய சரிவு அப்படிங்கிறத நம்மளே தொடர்ந்து நிறைய பேசியிருக்கிறோம், நிறைய சான்றுகளும் காட்டியிருக்கிறோம், அதுக்கேற்ற மாதிரி கருத்து கணிப்புகளுடைய முடிவுகளும் அதை தான் காட்டுது. சோ அதனுடைய வெளிப்பாடு தானா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. இதை எப்படி தோழர் பாக்குறீங்க?
அதுவும் ஒன் ஆஃப் the reason தோழர். ஆனா முக்கிய காரணம் வந்து இந்த ஒன் not two நூத்தி இரண்டு தொகுதிகளுக்கு வந்து தேர்தல் நடந்து முடிஞ்சது இல்லைங்களா? அதோடைய மூடு எப்படி இருந்தது, அதோடைய ட்ரெண்ட் எப்படி இருக்குன்றது நிச்சயம் உளவுத்துறை அவங்களுக்கு தகவல் கொடுத்திருப்பாங்க.
ம்.
ஏன்னா உள்ள வந்து வாக்களிக்க போகும் நபர்கள் கிட்ட வந்து அவங்களுடைய பாடி லாங்குவேஜ்லயும் அவங்க கிட்ட இருக்கிற அந்த விஷயங்களையும் வந்து கண்டிப்பா பார்க்க முடியும். அட்லீஸ்ட் அந்த மூடை வந்து ப்ரெடிக்ட் பண்ண முடியும். அந்த விஷயம் வந்து அவங்களுக்கு தகவல் போயிருக்கும். சார் உங்களுக்கு களம் உங்களுக்கு சாதகமா இல்லை அப்படிங்கிற விஷயத்த வந்து நிச்சயம் உளவுத்துறை த கொடுத்திருக்கும். ஸோ இனியும் பொறுத்தால் ஆகாது. நீ அங்க ஏதாவது ஒரு கலவரத்தை வந்து உண்டு பண்ணணும். ஆஹ் மக்களை வந்து இந்து முஸ்லீம் அப்படிங்கிற அந்த எயிட்டி விசஸ் டுவெண்ட்டி அப்படிங்கிற அந்த விஷயத்துல அவங்க வந்து டிவைட் பண்ணணும் தான் பாக்குறாங்க. அதை நோக்கி தான் அவங்க நகர்றாங்க. நீங்க உதாரணமா சொல்ல போனா வெறும் இருபத்தி ஏழு கோடி பாப்புலேஷன் இருக்கக்கூடிய இஸ்லாமிய சமுதாயத்தை பார்த்து இங்க இருக்கிற பெரும்பான்மை சமூகம், இந்த இந்து சமூகம் வந்து எப்படி வந்து பயப்பட முடியும்? எப்படி வந்து அவங்க வளத்தை வந்து இவங்க வந்து எடுத்துருவாங்க? இது கொஞ்சம் சிந்திக்கணும். மக்கள் கண்டிப்பா சிந்திப்பாங்க. ஆஹ் இஸ்லாமியர்கள் தான் வந்து என்னை என்னை கேட்டா வந்து மிகப்பெரிய ஜனநாயகவாதிகள் இந்த நாட்டுல. ஏன்னா நீங்க ராம் கோவில் ஜட்மெண்ட் கொடுக்கும்போது கூட அவங்க வந்து கலவரத்துல ஈடுபடலை.
ம்.
இன்ன வரைக்கும் அவங்க வந்து கலவரத்தை வந்து இல்ல வன்முறையோ வந்து அவங்க கையில் எடுக்கல. அங்கொன்றும் இங்கொன்றுமாக சில சில விஷக்கிருமிகள் இருக்கதான் செய்யறாங்க. அது வந்து இஸ்லாமிய சகோதரர்களை மட்டுமே நம்ம டார்கெட் பண்ணிட முடியாது. அது இந்து ஆஹ் நேஷனலிஸ்ட்ல கூட நம்மளால பார்க்க முடியும். உதாரணமா சொல்ல போனா பிரக்யா தாக்கூர்
தாக்கம்.
மலை மலேகான் பா பாம் பிளாஸ்ட்ல வந்து அவங்க இன்வால்வ்டு. இது போன்ற இன்னும் பல நபர்கள் ஆர்எஸ்எஸ்ல இருந்து அங்கிருந்து வெளியே வந்து அதோட சதி திட்டங்கள் எல்லாத்தையும் கோர்ட்ல அபிடவிட் ஃபைல் பண்ண ஒரு நபரும் இருக்கார். அது போன்ற இவங்க வந்து இஸ்லாமியர்கள் அவங்கள காரணம் காமிச்சு அதை வந்து ஒரு ஓட்டரசியலா மாத்தி எப்படியாவது மூன்றாவது முறை ஆட்சி அமைத்து விட முடியாதா அப்படிங்கிற ஒரு கட்டத்துக்கு வந்து தள்ளப்பட்டிருக்காங்க. அது ஃப்ரஸ்ட்ரேஷன் தான் நிச்சயமாக. அது வந்து ராஜஸ்தான்லயும் வந்து நீங்க சொன்னது போல களம் மாறிக்கிட்டே இருக்கு. ஆரம்பத்துல இருந்த ட்ரெண்ட் வந்து வேற, பட் இந்த எலெக்ஷன் ப்ராமிஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ரோல் பிளே பண்ணுது.
ம்.
அதுவும் congress வந்து பாத்தீங்கன்னா இந்த நியாய பத்ரா அப்படிங்கிற அந்த விஷயத்தை கொடுத்து அதை வட இந்தியா முழுக்க பரவலாக வந்து ரீச் ஆயிருக்கு. நான் ஆல்ரெடி சொன்னது போல எந்த அளவுக்கு congress கேடர்ஸ் இந்த எலெக்ஷன் ப்ராமிஸை கொண்டு போறாங்களோ அந்த அளவுக்கு இந்தியா கூட்டணிக்கு வந்து வெற்றி வாய்ப்பு வந்து சாத்தியமாகும். அது நடக்க தொடங்கி இருக்கு. இப்போ வடக்கிலும் சரி, இப்போ தெற்குல வந்து இந்த தமிழகம் அப்புறம் சில சில இடங்கள்ல வந்து முடிஞ்சிருக்கு, ஃபைன். பட் இன்னும் வந்து கோர் ஹிந்தி பெல்ட்ல வந்து இன்னும் எலெக்ஷன் வந்து தொடங்க வேண்டி இருக்கு. ஸோ அதற்காக அவங்க வந்து ஒரு கோர்ஸ் கரெக்ஷனா தான் அவங்க என்ன பண்றாங்கன்னா எயிட்டி விசஸ் டுவெண்ட்டி அப்படின்னு சொல்லி அந்த மொபிலைஸ் பண்ண ட்ரை பண்றாங்க.
ம்.
ஓட் போலரைசேஷனை வந்து அவங்க கான்சென்ட்ரேட் பண்றாங்க. ஆனா மக்கள் வந்து அதற்கும் அதற்கும் மேலாக வந்து வாழ்வாதார ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்காங்க. விலைவாசி ஏற்றம், வேலை வாய்ப்பு இல்லாமை. இந்த விஷயத்துல வந்து அவங்க நீங்க என்ன காம்ப்ரமைஸ் பண்ணாலும் மக்களை வந்து மடைமாற்ற முடியாது. போதாக்குறைக்கு நீங்க இப்போ ஆஹ் விவசாயிகளுடைய பிரச்சனையும் அங்க வந்து தலை தூக்கி இருக்கு. சோ நிச்சயம் இது எல்லாமே வந்து இது கூட இந்த அம்சங்கள் கூட காங்கிரஸோடைய அந்த நம்பிக்கை அளிக்கும் ஒரு தேர்தல் வாக்குறுதிகள் எல்லாம் சேரும்போது மக்கள் வந்து நிச்சயம் காங்கிரஸ் கூட்டணிக்கு தான் வாக்களிப்பாங்க.
ம்.
அந்த ஃப்ரஸ்ட்ரேஷன் நீங்க இது வந்து ஜஸ்ட் பிகினிங் தான். இந்த ஃப்ரஸ்ட்ரேஷன் வந்து ஜஸ்ட் பிகினிங். இன்னும் அவர் நிறைய உளர போறாரு. இன்னும் இருக்கிற மற்ற அமைப்புகளை வந்து கடிச்சு கடிக்க ஆரம்பிக்க போறாங்க. அதற்கு ஒரு சின்ன உதாரணம் நான் சொல்றேன். குஜராத்ல வந்து ஒரு கேண்டிடேட்டை சூரத் தொகுதியில வந்து இவங்க டிஸ்குவாலிஃபை பண்ணியிருக்காங்க. போட்டியே இல்லாம பண்ணியிருக்காங்க. காங்கிரஸ் கேண்டிடேட்டோடைய ஏதோ அந்த அவருக்கு பதிலாக த்ரீ நாமினிஸ் இருக்கணும் இல்லைங்களா?
ம்.
உங்களுக்கு இன்கேஸ் உங்களுக்கு டிஸ்குவாலிஃபை ஆச்சுன்னா அந்த த்ரீ நாமினிஸே இல்லாத அளவுக்கு வந்து அவங்கள வாபஸ் வாங்க வச்சிருக்காங்க. அவங்கள மிரட்டி அந்த சப்ஸ்டிடியூட் கேண்டிடேட்ஸை வந்து மிரட்டி அவங்கள வந்து வாபஸ் வாங்க வச்சிருக்காங்க. அவங்க பேரை வந்து கையெழுத்து செல்லாது அப்படின்னு சொல்லி ஒரு குளறுபடியை பண்ணியிருக்காங்க. ஸோ சூரத்துல இப்போ காங்கிரஸ் கேண்டிடேட் இல்ல தோழர். ஸோ எதிர்கட்சியே இல்லாம தேர்தலை சந்திக்கணும்.
ம்.
ஆரம்பத்துல ராகுல் காந்தி அவர்களை கைது செஞ்சு முடக்க பார்த்தாங்க. எம்பிஆர் வந்து டிஸ்குவாலிஃபை பண்ணாங்க. அப்புறம் கைது செய்ய முயற்சிகள் செஞ்சாங்க. அப்ப நீதிமன்றம் தலையிட்டது. இப்போ அதே பாணியில தான் என்ன பண்றாங்கன்னா எதிர்கட்சிகளை முடக்கணும். இப்ப காங்கிரஸோட அக்கௌண்ட் எல்லாம் வந்து முடக்குனாங்க. அவங்க கிட்ட பணமே இல்லாத அளவுக்கு பாத்துக்கிட்டாங்க. இப்ப மக்கள் ஆதரவு பெருகி பெருகியவுடன் என்ன பண்றாங்க, சரி போட்டி போட்டாதானே நீ ஜெயிப்ப, போட்டியிலே நீ கலந்துக்கலன்னா நீங்க எப்படி அப்படின்னு சொல்லிட்டு அப்போ அங்க சூரத் தொகுதியில ஒரு கேண்டிடேட் வந்து டிஸ்குவாலிஃபை பண்ணியிருக்காங்க, காங்கிரஸ் கேண்டிடேட்.
ம்.
இதுதான் இவர்களுடைய லட்சணம். மக்களாட்சியை வந்து தூக்கி போட்டு காலில் மிதிக்கிறாங்க. ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன்ஸ் என்பதே வந்து ஒரு கேள்விக்குறியா இருக்கு. அதையும் நம்ம நேயர்கள் கிட்ட பதிவு பண்ணணும் தோழர்.
நிச்சயமா தோழர். இறுதியா ஒரு கேள்வி. அ சமீபத்துல வந்த C S D S Lokniti கருத்து கணிப்பிலே வந்து கிட்டத்தட்ட எழுபத்தி ஒன்பது சதவிகித மக்கள் சொல்லியிருந்தாங்க, இது வந்து புளூரலிஸ்டிக் சொசைட்டி, ஹிந்துக்களுக்கான நாடு இல்ல. பல ஹிந்துக்கள் எண்பத்தோரு சதவீத ஹிந்துக்களே சொல்லியிருந்தாங்க, நாங்க எல்லாருமே சமமாக இருக்கிறத தான் விரும்புறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கு காலகட்டத்துல மோடியினுடைய இந்த வெறுப்பு பிரச்சாரம், போலரைசேஷன், ஆர் எஸ் எஸ் இந்த மதவாதம் அப்படிங்கிறது மக்கள் மத்தியில எடுபடாது. இன்னைக்கு வந்து தலையாயமா இருக்கக்கூடியது வேலை வாய்ப்பின்மையும் விலைவாசி உயர்வும். அந்த ரெண்டு விஷயத்தை மறக்கடிக்கிற அளவுக்கு மதவாதம் ஒண்ணும் ஒரு பெரிய விஷயம் இல்ல. மோடி இப்படி பேசுறதுனால மேலும் மேலும் அவருக்கு தோல்விதான் வந்து சேரும். ஏன்னா மக்கள் இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல ரொம்ப விழிப்பா இருக்கிறாங்க. அத மதவாதத்தை வச்சு இதுக்கப்புறமும் ஸ்கோர் பண்ண முடியாது. மோடி அவர் அப்படி பேசுறதுனால இன்னும் இந்தியா கூட்டணிக்கு தான் அது ஆதரவாக சாதகமாக முடியும் அப்படிங்கிற ஒரு கருத்தை சமூக வலைதளங்கள்ல பார்க்க முடிகிறது. நீங்க அதை எப்படி தோழர் பாக்குறீங்க?
நிச்சயமா அது வந்து அவருக்கு பாதகமா தான் முடியும். அதான் சொந்த காசுல சூனியம் வச்சுக்கிறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? சோ அந்த விஷயத்த தான் இன்னைக்கு மோடி அவர்கள் செஞ்சுட்டு இருக்காங்க. அவர் பேசாம இருந்தா கூட வந்து மக்கள் ஏதோ வாக்களிப்பாங்கன்னு தான் நான் நம்புறேன். பேசாம இருந்தா கூட அ எங்களுக்கு இன்னொரு முறை ஒரு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு மக்கள் கிட்ட மன்றாடி கேட்டுக்கொண்டால் மக்கள் வந்து ஏதோ ஒரு கரிசனம் காட்ட வாய்ப்பு இருக்கு. ஏன்னா வட இந்தியல வந்து ஒரு சென்டிமெண்ட் பேஸ்டு ஒரு சொசைட்டி அது. ஆக்சுவலா அவங்க ரொம்ப அ இது போலலாம் விஷயங்களுக்கு வந்து ஈல்ட் ஆயிடுவாங்க. ஆனா மாறாக நீங்க இதே போல வெறுப்புகளை வந்து பே- பே- பேசிக்கொண்டு விதைத்துக் கொண்டே வந்தால் அவங்களுக்கு வந்து அது ஒரு கட்டத்துல சலிப்பை ஏற்படுத்தும். ஒருவேளை ராமர் கோயிலை வந்து கட்டாம இருந்தால் கூட இவங்க இந்த எலெக்ஷனை வந்து ஃபேஸ் பண்ணிருக்கலாம். நாங்க ராமர் கோயில் கட்ட எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லி. நீங்க ராமர் கோயிலே கட்டி முடிச்சிட்டீங்க. இப்ப எதை சொல்லியா நீங்க ஓட்டு கேட்பீங்க? சோ வெறுப்பு மட்டும்தான் மிஞ்சி இருக்கும், ஒன்றே ஒன்று வெறுப்பு. அந்த தோழர் இன்னொன்னையும் நீங்க பார்க்கணும். அஹ் இது எல்லாமே டெம்பரரியான விஷயங்கள். இப்போ இந்தியாவுல சுதந்திரம் வா- கிடைத்த காலம் முதலே இன்று வரை அதிக இந்தியாவை ஆண்ட கட்சினா எது? அது காங்கிரஸ் தான். ஸோ மக்கள் வந்து ரொம்ப தெளிவா இருக்காங்க. இது வந்து BJP என்பது ஒரு இடைச்சர்கள் தான். இடைச்சர்கள் எப்பவுமே கொஞ்சம் சவுண்ட் விடுவாங்க. கொஞ்சம் பர்ஃபார்மன்ஸ் முன்ன பின்ன இருந்தாலும் சவுண்ட் கொஞ்சம் பலமா இருக்கும். ஆஹ் ம- ஐயா வடிவேல் அவர்களை வந்து கோட் பண்ணாம எந்த ஒரு ஸ்பீச்சையும் நம்மளால வந்து நிறைவு செய்ய முடியாது. அவர் தான் சொல்லுவாரு, பாய் பில்டிங் ஸ்ட்ராங்கு பேஸ்மெண்ட் வீக் அப்படிங்கிற மாதிரி தான். ஸோ இவங்க இவங்களுடைய கவர்னன்ஸ் ஆஸ்பெக்ட்ல சொல்றேன். அமைப்பு ரீதியா வந்து அவங்க கொஞ்சம் ஸ்ட்ராங்கா தான் இருக்காங்க. கவர்னன்ஸ் ரீதியா வந்து எப்பவுமே உங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப வீக்கா தான் இருக்கும். ஆனா சவுண்டு ரொம்ப பலமா இருக்கும். நான் வந்து அதை பண்ணிடுவேன், இதை பண்ணிடுவேன். அதுக்கு சின்ன உதாரணம், நீங்க சைனாவை வந்து கையாண்ட விதம் நீங்க பாருங்க.
ம்.
ரெண்டாயிரத்தி பதினாலுல இருக்கிற கூகுள் மேப் எடுத்து பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருக்கிற கூகுள் மேப் எடுத்து பாருங்க, உங்களுக்கு தெரிஞ்சிடும். அ- அருணாச்சல் பிரதேஷ்ல வந்து சைனா வந்து எந்த அளவுக்கு ஊடுருவி வந்திருக்காங்க. அதுக்கு நமக்கு நம்மளுடைய விஸ்வகுரு, உலக பிரச்சனைகளுக்கே தீர்வு கொடுக்கும் நம்ம விஸ்வகுருக்கு அந்த சைனாவை வந்து டீல் பண்ண முடியல. அவரோட இன்எஃபிஷியன்சியை வந்து அதுல வந்து தெள்ள தெளிவாக நம்மளால வந்து பார்க்க முடியும். ஸோ நிச்சயமாக இவங்க ஒரு தோல்வியை நோக்கி தான் வந்து போயிட்டு இருக்காங்க. அந்த பதட்டம் தான் இவங்களை இப்படி செய்ய வைக்குது. அதை வந்து வரும் காலங்களில் தேர்தலை நம்ம வந்து பார்க்க தான் போறோம்.
நிச்சயமா தோழர், தங்கள் கருத்துக்களுக்கு நன்றி தோழர். தொடர்ந்து பேசலாம்.
நன்றி தோழர்.